ஆற்காட்டில் ஸ்ரீ ஆறுமுகசாமி சித்தர் பீடம் அறக்கட்டளை சார்பில் அன்னதானம். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த தாஜ்புரா பஞ்சாயத்து பெரியார் நகரில் ஸ்ரீ ஆறுமுகசாமி சித்தர் பீடம் அறக்கட்டளை சார்பாக கிருத்திகையை முன்னிட்டு நான்காம் மாத அன்னதான விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் பஞ்சாயத்து தலைவரும் அறக்கட்டளையின் கௌரவ தலைவருமான சேட்டு கலந்து கொண்டு தாஜ்புரா பஞ்சாயத்தில் பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பில் அதிக மதிப்பெண் எடுத்த மாணவ மாணவிகளுக்கு பொன்னாடை போர்த்தி பரிசுகள் வழங்கி கௌரவித்தார். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அறக்கட்டளையை சேர்ந்த செயல் தலைவர்கள் மோகனவேலு, சிவக்குமார், தலைவர் ஞானசேகரன், செயலாளர் பாஸ்கரன், பொருளாளர் நந்தகோபால், துணைத் தலைவர்கள் ரஜினிகாந்த், சரவணன், துணை செயலாளர் கோகுல்நாத், பச்சையப்பன், அமைப்பாளர் தமிழரசன், சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் ராஜா மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இதில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கி சிறப்பித்தனர்.
ஸ்ரீ ஆறுமுகசாமி சித்தர் பீட அறக்கட்டளையின் சார்பாக பிரதி மாதம் நடைபெறும் அன்னதானம் நடைபெற இருக்கிறது. அடுத்தபடியாக ஊராட்சி மன்ற ஒன்றிய குழு உறுப்பினர், நமது எட்டாவது வார்டு உறுப்பினர், நமது மாவட்ட சேர்மன் அவர்களின் குமாரர் அவர்களுக்கு.